Hi viewers, welcome to Namathu Illam. இன்னைக்கு நம்ம சங்கடம் தீர்க்கும் சஸ்திர பந்தம் சஷ்டி அன்று இருபத்தி ஏழு முறை இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். எதிர்பாராத திருப்பம் மாற்றம் ஏற்படும், வீடு கடை வியாபாரத்தில் பணம் கொட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த சஸ்திர பந்தம்னா என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய ஒரு பாடல் தான் இந்த சஸ்திர பந்தம். முருகரை நினைத்து அவர் அருளியது தான். இந்த சஸ்திர பந்தத்தை சொல்றதுனால நம்ம வாழ்க்கையில என்னெல்லாம் நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இப்போ ஒரு தொழில் வச்சிருக்கீங்க, சின்னதாகவோ பெரியதாகவோ கடையோ அல்லது வேற ஏதோ பிஸ்னஸ் பண்றீங்க. அங்க வந்து வாடிக்கையாளர் வர்றதில்ல, லாபம் வர்றதில்ல, வியாபாரமே நடக்கிறதில்ல அப்படின்னா நீங்க இதை வந்து அந்த இடத்துல அமர்ந்து தினம்தோறும் சொல்லி வரும் பொழுது உங்க வியாபாரம் கடையில வந்து தொழில்ல அவ்வளோ ஒரு லாபம் வந்து கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் வருவார்கள், பண வரவு அதிகமாக இருக்கும். அதே போல் தான் நம்ம வீட்லேயுமே பணவரவு இல்லை, வீட்டில் வந்து இந்த எதிரிகளால் பிரச்சனை, வெளியில் எதிரிகளால் பிரச்சனை அப்படின்னாலும் நீங்கள் இதை சொல்லும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் பல எதிர்பாராத மாற்றங்களும் திருப்பங்களும் ஏற்படும். சங்கடம் தீர்க்கக்கூடிய அற்புதமான இந்த சஸ்திர பந்த பாடலை இந்த சஷ்டிக்கு நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லி பாருங்கள். நான் சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு உங்களுக்கே புரியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவை நிறைய பேர் பார்க்கணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஹைப் பண்ணி பாயிண்ட் கொடுங்க. அப்போ தான் நிறைய பேருக்கு இந்த பதிவு போய் சென்றடையும். இந்த பிப்ரவரி ஏழாம் தேதி சனிக்கிழமை சஷ்டி, தேய்பிறை சஷ்டி வந்து வருது. அன்றைய தினம் இந்த சஸ்திர பந்தத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தே சொல்லலாம். கண்டிப்பாக நம்ம சொன்ன எல்லா பலன்களையும் முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து தருவார். உங்கள் வீட்டில் பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, பல அந்த கண் திருஷ்டிகளோ, போட்டி பொறாமைகளோ, எதிரி தொல்லைகளோ, உறவுகளுக்குள்ள பிரச்சனை, இந்த மாதிரியான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதே போல் வெளியில் கடை தொழில் பண்ணுறவங்க, வியாபாரம் பண்ணுறவங்க, வியாபாரத்தில் நஷ்டத்தையே தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கிறவங்க இதை நீங்கள் சொல்லி பாருங்க. ஒரு அற்புதம் வந்து கண்டிப்பாக நிகழும் முருகப்பெருமானால். அந்த வியாபாரம்லாம் எந்த ஒரு தடைத்தடங்களும் இல்லாமல் பண வரவு அதிகமாக லாபமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போ இதை வந்து இந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ ஒரு தீபம், நெய் தீபத்தை ஏற்றி முருகப்பெருமான் முன்பு வச்சுட்டு நீங்கள் அமர்ந்து இந்த சஸ்திர பந்தத்தை சொல்லலாம். ஸ்ரீ பாம்பன் சுவாமிகள் அருளிய இந்த சஸ்திர பந்த பாடல் வந்து ஃபஸ்ட்டு சொல்லுவதற்கு உங்களுக்கு அந்த தமிழ் வந்து வித்தியாசமாக தெரியலாம், உச்சரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். நான் சொல்கிறத கவனிச்சிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் வந்து பாட முடியும். வாழ வேதாந்த பாவா சம்போகத்து அன்பா மாலை பூனேம திறமாள் வளர்த்தே சாலவ மா பாசம் போக மதி தேசார் மா பூதம் வா பாதம் தா வேலவா. இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை நீங்கள் வந்து சொல்ல வேண்டும். நான் சொன்ன மாதிரி அந்த உச்சரிப்பு மாறாமல் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த அற்புதமான சஷ்டி திருநாள் அன்னைக்கு இந்த பாடலை இருபத்தி ஏழு முறை நீங்கள் வந்து சொல்லும் பொழுது நிச்சயமா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி எதிர்பாராத திருப்பங்களையும் எதிர்பாராத அந்த மாற்றம், நல்ல மாற்றங்களையும் உங்களுக்கு வந்து கொடுப்பார் முருகப்பெருமான். இந்த பாடலுக்கு அவ்வளோ ஒரு சக்தி வந்து இருக்கின்றது. நிறைய பேர் தொழில் பண்றவங்க தினமுமே அவங்க போய் கல்லாவில் அமர்ந்து இந்த பாடலை தான் ஃபஸ்ட்டு வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு தான் அவங்க வியாபாரத்தையே ஆரம்பிப்பாங்க. இந்த சஸ்திர பந்தம் வந்து வியாபாரத்தில் நம்ம எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத பற்றி தெளிவாக இன்னொரு பதிவில் வந்து பார்க்கலாம். நீங்கள் கண்டிப்பாக இந்த சஷ்டிக்கு இதை வந்து சொல்லுங்கள். நீங்கள் வியாபாரம் பண்ணுற இடத்துலையும் அமர்ந்து அன்றைய தினம் வந்து சொல்லுங்கள். தினம்தோறும் முடிஞ்சால் நீங்கள் வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி தொழில் பண்ணுற இடம், பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலையும் நீங்கள் வந்து சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் இந்த சஸ்திர பந்தம். இந்த பதிவு உங்கள் கண்ணில் தென்பட்டுச்சுனாலே அந்த முருகனின் அருள் உங்களுக்கு இருப்பதனால தான் இதை பற்றி நீங்கள் வந்து கேள்விப்படுறீங்க. இந்த சஸ்திர பந்தம் அப்படின்றது இது வரைக்கும் தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பீங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு நிறைய அற்புதமான முருகர் பாடல்களை நம்ம வந்து தனித்தனியாக உங்களுக்கு வந்து சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். ஏற்கனவே ஒரு பதிவு வந்து போட்டிருக்கோம். சொந்த வீடு வேணும்னா திருப்புகழில் இருக்கக்கூடிய இந்த பாடலை வந்து நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும். இந்த மாதிரியான அந்த முருகனின் மகிமைகளையும் முருக மந்திரங்களையும் பாடல்களையும் தெரிந்து கொள்வதற்கு, பரிகாரங்களை தெரிந்து கொள்வதற்கு ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம சேனலில் சொல்லுவோம். அதே போல் தான் இந்த சஸ்திர பந்தமும் சொல்லி பாருங்க. அந்த அற்புதத்தை நீங்களும் உணர முடியும் முருகப்பெருமானின் அருளால். ஓம் சரவணபவ. இது மாதிரி பல பயனுள்ள பதிவுகளை தெரிந்து கொள்ளணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.